நமஸ்காரம். இது ஷாம்லா நவராத்திரி 2025 பகுதி 2. நீங்கள் கண்டிப்பாக என்ன அனுபவங்கள், என்ன அற்புதங்கள் நடந்தது, நம்ம நடத்தினோம், நான் இல்லை, நம்ம அத்தனை பேரும் கைகோத்து எங்கெங்கேயோ இருந்தோம், எப்பெப்பையோ இருந்தோம். ஆனாலும் இந்த லலிதா சகஸ்ரநாமம் அப்படின்னு ஒன்று கூடி நம்ம பண்ணினோம் இல்லையா? ஸோ நம்ம செஞ்ச அற்புதங்கள். சரி, இன்னைக்கு நேற்று என்ன அதுக்கப்புறம் ஆச்சு அப்படின்னா, கோவிலுக்கு போய் எங்கள் குரூப்புக்காரா எல்லாருமா நாங்கள், அது தவிர நம்ம இந்த பாராயண குரூப்புலேருந்து ஒரு 5-6 பேர் கொஞ்சம் சென்னையில் இருக்கிறவா வந்தா, வந்து அவளும் சிறப்பிச்சான். பாட்டுலாம் பாடி லலிதா சகஸ்ரநாமம் 2 வாட்டி பாராயணம் பண்ணினோம். அதுக்கப்புறம் வந்து சுவாமிக்கு நல்ல நைவேத்தியங்கள்லாம் இது பண்ணி, இதில் மெயினாக நான் வந்து பாராயணம் பண்ணும்போதே ஒரு வாட்டி எல்லாருக்கும் ஒரு வீடியோ ஆடியோ அனுப்பிச்சிருந்தேன். இந்த மாதிரி நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணிக்கணும், முதல்ல ஒரு காரியம், எந்த காரியமானாலும் நம்ம முதல்ல என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு நம்மளை தயார் பண்ணிப்போம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு என்னென்னா, நம்ம நம்மளை தயார் பண்ணிக்கிறோம். ஒரு காரியத்துக்கு நம்ம தயார் பண்ணிக்கிறோம். அதே சமயத்தில் நம்ம எண்ணங்களையும் சரி, ஃபிசிக் நம்மளோட உடம்பையும் சரி நம்ம வந்து தயார் பண்ணிக்கிறோம். தயார் பண்ணக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து செயல்படுத்த நம்ம ட்ரை பண்ணுறோம். நான் என்ன முதல்ல என்ன சொன்னேன், காஞ்சிபுரத்துக்கு நம்ம போகிறோம், ஃபஸ்ட்டு நம்ம கொடி மரத்துக்கு உள்ளே நுழையிறோம். அந்த கதவு, வாசல் கதவை அப்படி அழகாக உள்ளே நுழையிறோம். உள்ளே நுழைஞ்சக்கப்புறம் கொடிமரத்தை பார்க்குறோம். கொடிமரத்தை பார்த்துட்டு அஷ்டதிக் பாலகர்கள், தேவதைகள், அதுக்கப்புறம் வந்து 4 திசைகள், 8 திசைகள் இவாளெல்லாம் பார்த்து நமஸ்கரித்து அதுக்கப்புறம் தான் நம்ம சந்நிதிக்கு போகணும் அப்படின்னு சொன்னேன். அந்த சந்நிதியிலையும் பிஹைண்ட் the screen என்ன சொன்னேன் உங்கள்கிட்ட, அம்பாள் வந்து 10 விரல் மோதிரம் எத்தனை பிரகாசம் அது அப்படின்னு. நேத்தி எங்கள் அம்பாள் எப்படி இருந்தா தெரியுமா, ஃபுல் பழம் பழம் பழம், அந்த கலர் கலராக பழத்தோட அவ்வளோ அழகாக கம்பீரமாக அவ்வளோ அழகாக ஜொலிச்சுன்னு இருந்தா. பழ அலங்காரம். நிஜமாவங்க நான் உங்கள்கிட்ட சொன்னது கற்பனையில் சொன்னேன். ஆனால் நேத்தி நான் நிஜமாவே நான் பார்த்தேங்க. நாங்கள் ஏற்பாடு பண்ணலை, நாங்கள் பழ அலங்காரம் பண்ணுங்கோ அப்படின்னு நாங்கள் யாரும் சொல்லலை. அம்பாள், நான் சொன்னேன் இல்லையா, நம்ம அத்தனை பேரையும் பார்க்கறதுக்கு அம்பாள் வந்து அப்படி தயாராகிட்டு இருக்கா அப்படின்னு. நிஜங்க. ஸோ கற்பனை தாங்க வாழ்க்கை. ஸோ நம்ம நல்ல கற்பனைகளோடு நம்ம இருந்தோம்னா கண்டிப்பாக அது நடக்கும். அது பிரபஞ்சம் என்ன பண்ணும் அப்படின்னா அதை நடத்தி கொடுக்கும். நம்மளோட கற்பனைகள் நியாயமாக இருந்தால் கண்டிப்பாக பிரபஞ்சம் நடத்தி கொடுக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாதுங்க. இது நடந்த உண்மை. நான் உங்ககிட்ட சொன்னது எல்லாருக்கும் தெரியும். நான் சொன்னேன் 10 வீரல் மோதிரம் அப்படின்னு தயாராகிட்டு இருக்கா, நம்மளெல்லாம் பார்க்கறதுக்கு காத்துட்டு இருக்கா அப்படின்னு சொன்னது உண்மை. நேத்தி நாங்கள் எங்கள் கோவிலில் பழ அலங்காரம் என்ன அழகாக இருந்தது தெரியுமா? அழகழகாக அந்த பழங்கள் வச்சுட்டு அப்படியே அவ புன் சிரிப்போட அப்படி அப்படி ஒரு ஜம்முன்னு இருந்தா.
ஆனால் கோவிலில் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சில இடங்கள்லாம் வந்து மூலம், அதாவது ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் அப்ஜெக்ட்லாம் உண்டு. எங்கள் கோவிலில் முத்துமாரியம்மன் கோவிலில் வந்து பிள்ளையார் சந்நிதி, முருகன் சந்நிதி, அதுக்கப்புறம் தட்சிணாமூர்த்தி உண்டு, அதுக்கப்புறம் வந்து அது பைரவர், அப்புறம் வந்து காமாட்சி சந்நிதி உண்டு, அதுக்கப்புறம் ஏகாம்பரேஸ்வரர் லிங்க ரூபத்தில் இருப்பார், அப்புறம் நவக்கிரகங்கள். இதுதான் எங்கள் கோவிலோட இது. முத்துமாரியம்மன் தான் மெயின் டெய்ட்டி. ஸோ இவாள்லாம் சுற்றி இருக்கா. ஸோ அத்தனை பேரும் பழ அலங்காரத்தோடு இருந்தாங்க. அப்போ பழம்னாலே வெற்றி தானே அர்த்தம். ஸோ நம்ம அத்தனை பேரும் வெற்றி அடைஞ்சிட்டோம், சந்தோஷப்படுங்கோ, செலிப்ரேட் பண்ணுங்கோ. கண்டிப்பாக நமக்கு இனிமே நேத்தி வரைக்கும் என்ன நடந்தது அது ஹிஸ்ட்ரி, அதை விட்டுடுங்கோ. இனிமே ஏன்னா இவ்வளோ வேலைகள்லையும் இவ்வளோ கவலைகள்லையும் நீங்கள் அத்தனை பேரும் ஒரு வாட்டி 10 வாட்டி 15 வாட்டி இப்படி பாராயணம் பண்ணலே, அது சாத்தியமாச்சுன்னா இனிமே வரக்கூடிய காலம் எல்லாம் வசந்தம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. கண்டிப்பாங்க, கண்டிப்பாக நம்ம இமேஜினேஷன் தாங்க நிஜம். ஸோ நம்ம கண்டிப்பாக நம்ம அந்த கற்பனைகளை நல்ல கற்பனைகளாக வச்சுட்டோம்னா பிரபஞ்சம் காத்துட்டுருக்குங்க கொடுக்கறதுக்கு, அப்படியே அள்ளி அள்ளி கொடுக்கறதுக்கு காத்துட்டுருக்கா. ஆனால் நம்ம வந்து கேட்கறது கிடையாது, நியாயமாக நம்ம நடந்தது கிடையாது, அங்கே தான் நம்ம தப்பு பண்ணுறோம். ஸோ இனிமேவாது நம்ம நியாயமாக நம்ம கேட்போம். கண்டிப்பாக பிரபஞ்சம் நமக்கு செவிசாச்சு கண்டிப்பாக நமக்கு எல்லாம் கொடுக்கும். இனிமே நமக்கு அத்தனை பேருக்கும் பங்கு எடுத்துன்னு அத்தனை பேருக்கும் வசந்தம் வசந்தம் வசந்தம், அதில் மாற்று கருத்தே இல்லைங்க, கண்டிப்பாக இல்லை. ஏன்னா அது நம்ம பண்ணது யாருக்கு? பிரபஞ்சம், that is பஞ்சபூதங்களுக்கு நம்ம வந்து அவளோட கோபத்தை தணிக்கிறதுக்கோசம் தான் நம்ம இத்தனை பாராயணம் பண்ணியிருக்கோம். அப்போ கண்டிப்பாக அவள் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாளா சொல்லுங்க? நம்மளோட நம்ம கேட்கறதுக்கு தரமாட்டாளா? கொஞ்சம் யோஜனை பண்ணி தான் பாருங்களேன். ஸோ கண்டிப்பாக நம்ம அத்தனை பேருக்கும் எல்லாமே நல்லது நடக்க போகிறது, எல்லாருமே நினச்சதுக்கு மேலே நல்லது நடக்க போகிறது. இது வேணும்னா அதுக்கு மேலே ஒரு வேலைக்கு போகணும், இந்த வேலை எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சா அந்த வேலையில் உங்களுக்கு நல்ல சம்பளம் இருக்கும், இல்லை நல்ல மதிப்பு இருக்கும், இல்லைன்னா நல்ல அங்கேருந்து நல்ல நீங்கள் விருத்தி ஆவல், நல்ல க்ரோத். ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக நடக்க போகிறதுங்க, இதெல்லாம் உண்மைங்க. ஸோ நம்ம கண்டிப்பாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு நம்ம செயல்படுவோம். ஏன்னா கடவுள் நடமாடின்னு இருக்கார். அந்த மாதிரி ஒரு நல்ல பூமியாக்கும் நம்ம இந்திய பூமி, அப்படி கடவுள் நடமாடும் பூமி. ஸோ அதில் நம்ம மனித தர்மமாக இருக்க ஜனனம் எடுத்திருக்கோம் அப்படின்னா அது ஒரு பெரிய பாக்கியங்க. நம்ம பண்ணின கர்மாக்கள்லாம் வந்து நம்மளே அழகாக இந்த ஜென்மத்திலே நம்ம கழிக்கிறோம். அப்போது அதே மாதிரி சந்தோஷம்னா என்ன அப்படிங்கிறது நமக்கு தான் தெரியும். இப்போ மாடுகிட்ட போய் சிரி, உனக்கு சந்தோஷமாக இருக்கியா அப்படின்னு கேட்டால் அது சொல்ல தெரியாது. ஸோ நம்ம அப்படி இல்லை, எல்லாம் நம்ம எப்போவுமே சந்தோஷமாக இருப்போங்க. நம்ம சந்தோஷமாக இருக்கிறது இல்லாமல் இருக்கிறவாளையும் நம்ம சந்தோஷப்படுத்தலாங்க. அது நம்ம மனித ஜென்மங்களுக்கு மட்டும்தான் நமக்கு அது கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஜனனம் எடுத்ததுக்கு நம்ம பாக்கியம் பண்ணோம், இந்தியாவில் பிறந்திருக்கோம், அது அடுத்த பாக்கியம். ஸோ கண்டிப்பாக எல்லாமே நமக்கு நன்மை தாங்க. நான் என்னோடய கிளிப்பிங்ஸ்லாம் போடுறேன், கொஞ்சம் பாருங்கோ, பார்த்து ரசித்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவா பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிங்கம்மா, கண்டிப்பாக கமெண்ட் அடிங்கோ. இதெல்லாம் எங்களுக்கு நமக்கு அத்தனை பேருக்கும் ஒரு உற்சாகம். நம்மளே நம்மளை உற்சாகப்படுத்திக்கிறோம், நம்மளே நம்மளை உற்சாகப்படுத்திக்கிறோம். ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை அப்புறம் முக்கியமான சமாச்சாரம், இந்த யூடியூப் மூலமாகவே உங்களுக்கு விஷயங்கள் நான் சொல்லுவேன். ஏதாவது அடுத்தது விஷயங்கள் அம்பாள் ஏதாவது ஆக்ஞை பண்ணி ஏதாவது சொன்னான்னா கண்டிப்பாக நான் யூடியூப் மூலமாகவே நான் சொல்லுவேன். எல்லாரோட நம்பர் என்கிட்ட இருக்குது, என்னோட நம்பரும் உங்கள் அத்தனை பேர்கிட்டையும் இருக்குது. கண்டிப்பாக நம்ம தொடர்பில் இருப்போம். அதனால் கவலைப்படாதீங்கோ. என்றைக்கும் இந்த சத்சங்கம் எப்பவும் தொடரும். நல்ல எண்ணங்களோட கண்டிப்பாக கைகோத்து நம்ம பல காரியங்கள் நம்ம சாதனை பண்ண போகிறோம். நீங்கள் ஒரு சின்ன ஒரு இது, இந்த 24ஆம் தேதி தான் எனக்கு அம்பாள் கொடுத்தான்னு ஒரு பக்கம் இருந்தாலும், அதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் வந்து ஒரு தலைப்பு போட்டிருந்தேன், I mean Guinness record of gods அப்படின்னு போட்டிருந்தேன். நிஜமாங்க அது ப்ரூவ் ஆகிடுத்து பார்த்தீங்களா? நான் அது எந்த கான்டெஸ்ட்டில் போட்டேன்னு எனக்கு தெரியாது, ஆனால் அது நிஜமாக எடுத்து பாருங்க. நம்ம சாதனை பண்ணிட்டோம்ல நம்ம அத்தனை பேரும். ஸோ கண்டிப்பாக நம்ம சந்தோஷமாக இருப்போம். இனிமே வரக்கூடிய காலம் எல்லாம் நமக்கு வசந்தம் வசந்தம் வசந்தம். Thank you.
Varada Lamba Swarupini Manipur Kumuda Klada Kaumukhi Bhaktahara Tamobheda Bhanu Madbhanu Sandadi Shivadudi Shivaradhya Shivamurthy Shivankari Shivapriya Shivapara Shishteta Ashishta Pujita Aprameya Swapragasa Manovachamagochara Kitta Hinna Janarupa Jadashakti Jadatmika Gayatri Vyakriti Sandhya Dvijam Nisima Mahima Nitya Yavana Madasalini Madapurita Rathakshi Madabadala Kandabhuh Chandanatra Didhangi Chambeya Kusumapriya Kusala Komalakara Kulakulya Kuleshwari Kulakundalaya Kavala Maga Tatpara Sevita Kumaragana Nadamba Dushti Shanti Swasti Madirkanti Nandini Vignanasini Tejovati Trinayana Lolakshi Kamarupini Malini Hamsini Mada Malaya Chalavasini Sumu சுபப்பிரதா துஷ்டதூரா துராசாரா சமணி தோஷவர்ஜிதா சர்வஜா சாந்தகருணா சமாநாயகவர்ஜிதா சர்வசக்திமயி சர்வமங்களா சர்வஜிபிரதா சர்வேஸ்வரி சர்வமயி சர்வமந்திரஸ்வரூபிணி சர்வயந்திராத்மிகா சர்வதந்திரரூபா மனோன்மணி ஆகேஸ்வரி மகாதேவி மகாலட்சுமி பிரணப்பிரியா மகாரூபா மகாபூஜா மகாபாதகநாசினி மகாமாயா மகாசத்யா மகாசக்தி மகாரதி மகாபோகா மகேஸ்வர்யா மகாவீர்யா மகாபலா மகாபுத்தி மகாசித்தி மகாயோகேஸ்வரேஸ்வரி மகாதந்திரா மகாமந்திரா மகாயந்திரா மகாசனா மகாயாக பிரமாராத்யா மகாபைரவபூஜிதா மகேஸ்வர மகாகர்ண மகாதாண்டவ சாட்சிணி மகாகாமேஷ மகிஷி மகா திரிபுரசுந்தரி சதுஷஷ்டி பிரகாராட்யா சதுஷஷ்டி கலாமயி மகா சதுஷஷ்டி கோடி யோகினி கணசேவிதா மனு வித்யா சந்திர வித்யா சந்திரமண்டல மத்தியதா சாரு ரூபா சாருவாச சாரு சந்திரகலாதரா சராசர ஜெகநாத சக்கரராக நிகேதனா பார்வதி பத்ம நயனா பத்மராக சமப்பிரபா பஞ்சபேதாசனாசீனா பஞ்ச பிரம்மஸ்வரூபிணி சின்மயி பரமானந்த விஞ்ஞான கணரூபிணி தியான ஜாகிருதய ரூபா தர்மா தர்ம விஸ்வரூபா ஜாகிரதி சர்வஜீதையாந்திகா சுப்தா பிரஜாத்மிகா சூர்யா சர்வாவஸ்தா.
வர வேண்டும், வர வேண்டும் தாயே, வர வேண்டும், வர வேண்டும் தாயே.
அகந்தை தலைக்கு ஏறாது, தானெனும் அகந்தை தலைக்கு ஏறாது,
பிழைகள் எல்லாம் பொறுப்பாயம்மா.
காஞ்சி காமாட்சி. காமாட்சி
மங்களதுர்கே மாதா ஷியாமளே எங்கள் குலதேவி அம்மா. மங்களதுர்கே மாதா ஷியாமளே எங்கள் குலதேவி அம்மா. மனமதிறங்கி வரமருள் தருவாய், மனமதிறங்கி வரமருள் தருவாய். மாலினி லோச்சனியே லலிதே, மாலினி லோச்சனியே லலிதே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஆனந்த சக்தி மயே. அம்மா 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 அம்மா.
श्रीमाता.
श्रीमाता.
श्रीमहाराज्ञी.
श्रीमहाराज्ञी.
श्रीमत्सिंहासनेश्वरी.
श्रीमत्सिंहासनेश्वरी. सिंहासनेश्वरी.
चिदग्निकुण्डसम्भूता.
चिदग्निकुण्डसम्भूता.
देवकार्यसमुद्यता. देवकार्य.
देवकार्य.
समुद्यता.
समुद्यता.
उद्यद्भानुसहस्राभा.
उद्यद्भानुसहस्राभा.
चतुर्बाहु समन्विता.
चतुर्बाहु समन्विता.
रागस्वरूपपाषाढ्या.
रागस्वरूप पाषाढ्या.
क्रोधाकाराङ्कुशोज्ज्वला.
क्रोधाकार अङ्कुशोज्ज्वला.
Very good. मनोरूपेक्षुकोदण्डा. சொல்லு. मनोरूपेक्षुकोदण्डा.
मनोरूपेक्षु कोदण्डा.